அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருமார்கள் திருவடி பணிவோமாக. நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவின் திருவடியில் சரணடைதல் அனைத்திற்கும் ஓர் சிறந்த நன்மையாக அமையும். அனைத்து செயல்களிலும் நாம் வெற்றி பெற முடியும். சிவாய நம. இறைவனை துதிக்கும் விதமாக கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும். இறைவன் நம் அனைவரின் வாழ்விலும் ஓர் சிறந்த நன்மை தரும் விளக்காக நமக்கு எப்பொழுதும் நம்முடன் இருந்து வழிநடத்துபவரே நம் ஆதியும் ஆனவன் ஜோதியும் ஆனவன் நம் நடராச பெருமானாக விளங்கக்கூடிய தில்லை அம்பலத்தான். அவனது திருவடியானது அனைவருக்கும் ஓர் மோட்சம் தரும் மார்க்கமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.